முருகானந்தம், நான் உங்களை வரவேற்கின்றேன். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பிரதமருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
வெறும் வாய்ப்பந்தல் தான், வேற என்ன வழக்கமாக அடிக்கக்கூடிய வாய்ப்பந்தல்.
எப்படி வாய்ப்பந்தல் சொல்ல முடியும்? இவ்வளோ திட்டங்களை போட்டு இவ்வளோ ஜிடிபியை கொண்டு வந்து இவ்வளோ வளர்ச்சியாகி இப்போ வாய்ப்பந்தல்னு டக்குன்னு நீங்கள் தள்ளி போனால் அது சரியாக இருக்காதுல்ல.
ஆமாம், அப்புறம் வேறு எப்படி தள்ளிட்டு போகிறதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த நாட்டினுடைய ஏழை எளிய அடித்தட்டு மக்களினுடைய பொருளாதார சூழ்நிலை இன்றைக்கி என்னவா இருக்குது? நீங்கள் வந்து விவசாயிகளுக்காக அல்லது படித்த வேலையற்ற இளைஞர்களுக்காக அல்லது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்காக, இந்தியாவினுடைய எளிய மக்களுக்காக நீங்கள் என்ன திட்டங்களை இதுவரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க? அதனுடைய பலன் என்ன அங்கே போய் சேர்ந்துருக்குதுங்கிறத பற்றின டேட்டாவோடு நீங்கள் பேசுனா பரவாயில்ல. ரெண்டாவது வந்து இன்றைக்கி பேசும்போது கூட நிறைய எரிசக்தி திட்டங்களுக்கு நாங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அடிக்கல் நாட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. மதுரை எய்ம்ஸ்னு ஒரு அடிக்கல் நாட்டப்பட்ட கல் மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்குது. அதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு கட்டட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் கூட அங்கே கிடையாது. ஆனால் கட்டடங்கள் ஆனால் போன நாடாளுமன்ற தேர்தலின் போது அடிக்கல் நாட்டப்பட்ட எய்ம்ஸ்க்கு இன்றைக்கி வரைக்கும் கட்டடம் கிடையாது. அது எய்ம்ஸோட மாணவர்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தின ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் தான் நம்ம படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இந்த தடவை வந்து அந்த இடம் பத்தாதுன்னு மெடிக்கல் காலேஜ் சொல்கிறதுனால அவங்க வாடகை இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மதுரை எய்ம்ஸ்.
இல்லை, அது குறித்து திமுக அரசு இடம் ஒதுக்கி கொடுக்கலன்ற குற்றச்சாட்டு.
இடம்லாம் ஒதுக்கி கொடுத்தாச்சு. இடம் ஒதுக்கி கொடுக்காம நீங்கள் எங்கே அடிக்கல் நாட்டுவீங்க? தலையிலே நாட்டிக்கிட்டீங்க, அந்த இடத்துல தானே நாட்டுனீங்க.
ஒதுக்கிய இடத்தில் உள்ள மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி கிடைக்கவில்லை.
பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை சார் இது.
அதுதான் மெயின் முக்கியமான காரணம்.
இதெல்லாம் வந்து இதனால தான் நிற்குது.
இல்லை சில
இந்த அது அந்த இந்த இதனால தான் வந்து நிற்குது. இப்போ பணம்லாம் வந்து ரெடியாக இருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
அதுவும் ஒரு காரணம்.
இன்னைக்கு சார் ஆட தெரியாதவங்க மேடை கோணைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க சார்.
இடத்தை தேர்வு செய்வதற்கே 5 வருடம் ஆச்சு. இல்ல 2014 அறிவிக்கப்பட்ட பிறகு
அறுக்க தெரியாதவங்க இடுப்புல 58 அருவாள் இருக்குதுங்கிறது தமிழ் சொல்லவுடையது. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே பார்த்துருக்குறாங்க.
அதான் சொன்னேன், இதையே திருப்பி சொல்லலாம்.
இதையே திருப்பி தான் சொல்ல முடியும் நாங்க.
காரணங்கள் இல்ல காரணங்கள் கூறப்பட்டிருக்கு.
என்ன காரணங்கள் கூறப்பட்டிருக்கிறது?
கிளியரன்ஸ் கொடுக்காம, ஐ மீன் சரி, கிளியரன்ஸ்
என்ன காரணங்கள்? மரம் வெட்டுறது சார், மரம் வெட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா சார்?
நிச்சயமாக வரும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது
சரி
முல்லை பெரியார்ல பிரச்சனை அதுதான் வந்துச்சு.
சார் மரம் வெட்டுறதெல்லாம் ஒரு
அதனால
சரி,
பிரச்சனை
இன்னைக்கு வரைக்கும் அங்க
இல்லை இப்போ
சார். மரம் வெட்டுறதெல்லாம் இப்போ ஸ்டேட்
சரி
சார் நீங்க இப்ப முருகானந்தம் எய்ம்ஸ் இல்ல
சார் கட்டிங் சார், நீங்க இந்த மாதிரி வந்து உருட்டக்கூடாது. அதாவது வந்து ஒரு வட்டாட்சியர் வந்து கட்டிங்காரர் கொடுத்துருவார், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் இப்போ அதுக்காக நின்றுதுன்னா ஒரு நீதிமன்றத்தை நாடி நீங்க உத்தரவு வாங்கிட்டு போயிடலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை என்னன்னா நீங்க போட்ட ஜப்பான் நிதியுதவியோட அதை நடத்தும்னு சொன்னீங்களே, அது வரல, அது வரல.
வரல. அதோட இதுவும் இருக்கு ரெண்டு. ரைட்டு,
அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா ஜப்பான்ல இருந்து தான் நிதியுதவி வரணும். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து நான் வரியாக கொடுக்குற பணத்தில் நமக்கு எந்த பங்கீடும் கிடையாது. ஜப்பான் நிதியுதவி கொடுத்தா உங்களுக்கு ஒரு எய்ம்ஸ் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்து இருக்கிற மெடிக்கல் காலேஜில் ஒரு ஓரத்தில் நிறுத்தி மெடிக்கல் காலேஜில் நடத்திக்கிங்க, 10 பேர்த்த வச்சு நடத்திங்க. அதான் அதோட டோனை தான். இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய வருவாயில் 100 ரூபாய் கொடுத்துட்டு 26 ரூபா வாங்குறோம். எங்களுக்கு ஒரு எய்ம்ஸ் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக காத்திருக்க வேண்டியதுங்கிறதா தமிழ்நாட்டோட கேள்வி. இதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய பெரிய நன்மையான்னு நான் கேட்குறோம்.
முருகானந்திட்ட ஒரு கேள்வி. கடந்த முறை 2014 2G spectrum வச்சு உங்களை காலி பண்ணாங்க. 2G 2G 2Gனா எலும்பு குழந்தைகிட்ட கேட்டாலே சொல்லிடும் திமுக ஊழல் ஆராசாண்டு. அப்புறம் புல்வாமா அவருக்கு 2019 ரொம்ப இதாச்சு. இந்த முறை வளர்ச்சி திட்டங்களை குறித்து பேசுகிறாரு. அவருக்கு நீங்கள் என்ன பார்க்குறீங்க? அதாவது மிக கடுமையாக இப்போ தாக்குறாரு. இப்போ தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரங்கள் எல்லாம் குறித்து மக்களிடத்திலே கொண்டு பிஜேபியினுடைய பேச்சாளர்கள் தொடர்ந்து பேசுகிறத நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம் பேசுவாங்க.
இப்போ உங்களுக்கு திமுகவோடு இன்னும் வந்து புரிந்துணர்வு, ரெசிப்ரோகேஷன் அதெல்லாம் ஒன்றும் கிளாரிஃபைட் ஆகலை. எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க எலெக்ஷனில்?
இல்லை
நீங்கள் திமுகவோடு தான் கூட்டணின்னு உறுதியாயிட்டா?
இல்லை அது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூட்டணி ஆல்ரெடி இந்தியா கூட்டணியில் திமுகவும் இருக்குது, நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். இடப்பங்கீடு தொடர்பாக, தொகுதி பங்கீடு தொடர்பாக எல்லா கட்சிகளும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி திமுக கூட்டணியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது சுமூகமான முடிவு எட்டப்படும்.
இன்னும் டைம் இருக்கு.
டைம் இருக்குது. இப்போ தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படலை, அது பார்க்கணும். அதே ஒன்று பாரதிய ஜனதாவில் ஒன்று கூட்டணி எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி இடம் எல்லாம் ஒதுக்கப்பட்டுல. AIADMK கூட்டணி வந்து முழுமையாக இன்னைக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகி ஒதுக்கப்பட்டு வரல.
சரி,
தமிழ்நாட்டில் எந்த கூட்டணியுமே இன்னும் வந்து ஃபுல்லாக கிளியராக தங்களுடைய தொகுதி பங்கீட்டை அறிவிக்கவில்லை.
எல்லாம் இன்கம்ப்ளீட்டா?
எல்லாம் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. அது அந்த சூழ்நிலை தான் இதுலேயும் இருக்குது. அதுக்கான டைம் இருக்குது, அவகாசம் இருக்குது, அது செய்யப்படும். ஒன்றும் அது ஒரு பிரச்சனை கிடையாது, அது கிளியர் ஆயிரும். வளர்ச்சி அரசியல் நீங்கள் எங்கே பேசுறீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இதை பேசியே ஆகணும்.
எம்எஸ்எம்இக்கு நிறைய ஒதுக்கியிருக்கேங்கிறாரா?
இதையெல்லாம் வந்து வளர்ச்சி அரசியலை பற்றி நீங்கள் தமிழ்நாட்டில் தான் வந்து பேசி ஆகணும். தமிழ்நாட்டில் வேற நெரேஷனில் நீங்கள் பேச முடியாதுங்கிறது பிரதமருக்கு தெரியும். ஏன்னா அது எப்படியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வளர்ச்சி அரசியல் பேசித்தான் ஆகணுங்கிற ஒரு சோசியல் இது இங்கே இருக்குது, காரணம் இங்கே இருக்குது, சமூக பொருளாதார காரணங்கள் இங்கே இருக்குது. இங்கே பொலிட்டிக்கல் நெரேஷனாக நீங்கள் எதை எடுக்க முடியும் அல்லது எதை எடுக்கணுங்கிற ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால் இங்கே அதை பற்றி தான் பேசி பார்க்க முடியும். ஏன் என்ன காரணம்னா மொத்தமாக வந்து ஒரு இதில் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுடைய மக்கள் தொகை 20%.
சரி,
ஆனால் நம்ம ஜிடிபிக்கு 31% தென்னிந்திய மாநிலங்கள் கொடுக்குது ஒட்டுமொத்த ஜிடிபிக்கு. அது மட்டுமல்லாமல் தென்னிந்திய மாநிலங்கள் வந்து மின்னணு உற்பத்தியை மின்னணு தளவாடங்கள் ஏற்றுமதியில் வந்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இதில் 44% நாம் பங்களிக்கிறோம். மென்பொருள் ஏற்றுமதியில் 66% நாம் பங்களிக்கிறோம்.
தமிழ்நாடு மொத்தத்தில் தென்னிந்தியா.
இல்லை மொத்த தென்னிந்தியாவை சொல்கிறேன் நான், தென்னிந்தியாவை. அப்போது நம்ம இங்கே இது என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய சோசியல் எக்கனாமிக்கல் சூழல் இருக்குல்ல, சமூக பொருளாதார சூழல், இது வந்து வளர்ச்சி அரசியல் சார்ந்தது.
சரி சரி.
எப்பவுமே வளர்ச்சி அரசியல் சார்ந்தது.
ஏன்னா இப்போ பிரைம் மினிஸ்டருடைய பேச்சு நாம் இடையில பேசி கொண்டிருக்கிறோம், நமக்கு தகவல் வந்திருக்கு. ஆனாலும் கூட அப்படி முதல்ல முருகானந்தம் திமுகவை மிக கடுமையாக சாடினார், திமுகவுடைய குடும்பத்தை சாடினார்.
ஒன்று நான் சொல்றேன்,
டக்குன்னு வளர்ச்சி அரசியலுக்கு அவர் வந்திருக்கிறார். இந்த மண் அதை குறித்து பேசுவதற்கு சரியான இடம் என்று அவர் நம்புறார் நான் பார்க்குறேன்.
ஆமாம் கண்டிப்பாக இங்கே அதை தான் பேச முடியுங்கிறதா சூழ்நிலை.
சரி,
இங்கே யாருக்காக இருந்தாலும் இங்கே வந்தால் இங்கே சமூக பொருளாதார மேம்பாடுகளை பற்றி பேசித்தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற சூழலை நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
இல்லை முருகானந்தம்
அது பிரதமருக்கு விதிவிலக்கு கிடையாது, எந்த அரசியல் தலைவரும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது.
முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன், கொஞ்சம் வேகமாக கருத்து சொல்லுங்க. தமிழ்நாட்டுடைய போதை கலாச்சாரத்தை பற்றி அதிகமாக பேசிட்டு இருக்காரு, பேசி முடிச்சிருக்காரு. எப்படி பாதிக்கும் இந்த எலெக்ஷனில் இந்த போதை? ஜாஃபர் அலிலாம் ஒரு drastic effective on the society அப்படின்ட்டு ஒரு ஃபோக்கஸிங் இருக்கு.
இல்லை போதை என்ன தமிழ்நாட்டில் போதை பாவிப்பு அல்லது போதைப் பொருள் பாவிப்பு பற்றி பேசுகிறாரா?
இல்லை, அந்த மெத்தமீன் வந்து தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுடைய முக்கிய பிரமுகர் ஜாஃபர் அலி, ஜாஃபர் அலி அவர் பேர் என்னது?
ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் இப்போ அவர் கைது செய்யப்பட்டிருக்கார், அவர் டெல்லியில் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஜாஃபர் சாதிக்.
ஒன்று
இல்லை, இன்னும் கைது செய்யப்படல.
ஆறு ஆள் இல்லை,
ஓகே, வழக்கு டெல்லியில் இருக்குது, டெல்லி தான் அது ஒன்று. தமிழ்நாட்டில் பிடிச்சிருக்காங்க, டெல்லியில் பிடிச்சிருக்காங்க.
டெல்லியில் அதை பிடிச்சிருக்காங்க. ஆமாம், ரைட்.
ஓகே, தமிழ்நாட்டில் அது அதோட இவர் இருக்காருங்கிறதா அவங்களோட பிரச்சனை.
தமிழ்நாட்டில் தான்
ஓகே, இப்போ பாரதிய ஜனதாவுடைய எத்தனை தலைவர்களுக்காக போதைப்பொருள் வழக்கில் தனிப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க? ஏன் திரிபுராவில் அந்த ஒரு டிஜி இவன் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியை குற்றம் சாட்டினாரே, பாரதிய ஜனதா இவங்களை வந்து நான் போதைப் பொருள் கடத்தினவங்களை என்ன டிஸ்டர்ப் பண்ணேன்னு சொல்லி என்னை தூக்கி அடிச்சாங்கன்னு சொன்னாரே. இப்போ அதெல்லாம் என்ன? அப்போ பாரதிய ஜனதா ஆளுற மாநிலங்களில் இதெல்லாம் நடக்கலையா? ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவில் அதிகப்படியான போதைப் பொருள் எந்த மாநிலத்தில் கைப்பற்றப்படுகிறது?
குஜராத்.
குஜராத்தில். அப்புறம் என்ன வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறார் அவர்? தாம் பின்னாடி அழுக்க வச்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவமானகரமான அழுக்க வச்சுக்கிட்டு வந்து தமிழ்நாடு பேசுற ஒரு தகுதி வேணாம். எந்த தகுதியில் அவர் பேசுறார் தமிழ்நாட்டை போதை மாநிலம் சொல்லி தமிழ்நாட்டை பேசுறார்?
இல்லை, குஜராத் வந்து எல்லைப்புற மாகாணம்,
நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் ஏதாவது இது இருக்கா? ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார், ஓகே, அதுக்கு சட்ட ரீதியாக அவர் என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும்னு எடுக்கப்படணும், அவர் அதை சந்திக்கணும்னா சந்திக்கணும், ஓகே, அது பிரச்சனை இல்லை. பட் எந்த ஒப்பீட்டின் அடிப்படையில் தமிழ்நாட்டை பற்றி குஜராத்தில் இருந்து வந்திருக்கிற பிரதமர் பேசுகிறாருங்கிறது நகைப்பா இல்லை நமக்கு?
அவர் நாட்டின் பிரதமர், குஜராத்தின் பிரதமர் அல்ல.
இருக்கட்டுமே, இருக்கட்டுமே, அவர் சொந்த மாநிலம் இல்லையா?
அது தவறான கருத்து.
அது அவர் சொந்த மாநிலம் இல்லவா?
தேசத்தின் பிரதமர்.
அது அவரோட சொந்த மாநிலத்தில் வந்து தான் இந்தியாவிலே அதிகப்படியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகிறது.
சரி சரி.
நார்கோஸ்டிக் இதுவும் அதை தான் டேட்டாவும் அதான் சொல்லுது, போதை பாவிப்பை பற்றின எல்லா டேட்டாஸும் அதான் சொல்லுது. அப்போ எந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டு போதை மாநிலம் சொல்றாரு இவர்? தமிழ்நாட்டில் எல்லாரும் என்ன அப்படி என்ன சீரழிஞ்சு போயா கிடக்குறாங்க தமிழ்நாட்டில்? அப்படி இருந்தால் தமிழ்நாட்டை எப்படி இவ்வளோ பெரிய குரோத்தை காமிக்க முடியும்?
இல்லை, நீங்கள் அதை இல்லை இந்த விஷயத்துக்காக நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இல்லை, திமுக AIADMK பிஜேபியை தாண்டி தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் இளம் பிள்ளைகள்கிட்ட அதிகரித்து வரும் ஆபத்து.
இருக்கலாம். நான் அதை இல்லை, நான் அதை மறுக்கலை.
நாம ஒரு குடும்ப நண்பராக பேசுகிறேன், அரசியலை தாண்டி கவலைப்படுகிறேன்.
நான் வந்து ஒரு சமூக விழுமியங்கள் தாண்டி குழந்தைகள் அல்லது இளம் வயதுக்காரங்க போதை பாவிக்கிறது சமூக விழுமியங்கள் சார்ந்த ஒரு வீழ்ச்சி, அதான் வீழ்ச்சிங்கிறதுல எனக்கு ஒன்றும் உடன்பாடு இல்லை.
சாக்லேட்லாம் வச்சு இன்னைக்கு கலாச்சாரம்.
அது தடுக்கப்படணுங்கிறதுல உடன்பாடு இல்லை.
சார் வரோம், உங்கள் லாஸ்ட்ல வரேன் சார்.
அது தமிழ்நாட்டில் மட்டும் தடுக்கப்படணுங்கிற இது இருக்கு இல்லையா?
இல்லை, பஞ்சாபுக்கு அடுத்து தமிழ்நாடு வந்து விடுமோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது.
அப்படி இல்லை, தமிழ்நாட்டுக்கு
The hectic talk is going on among the leaders.
நான் தமிழ்நாட்டிலும் அதிகரித்து வருகிறதுங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரியான சிறுவர்கள் நமக்கு நல்லதல்லதான், நல்லதல்லதான்.
அது நமக்கு நல்லது இல்லை. நமக்கு தமிழ்நாடை பத்தானே நமக்கு
ஆனால் நமக்கு முன்னாடி ரேஸ்ல போயிட்டு இருக்கு சார். குஜராத் போயிட்டு இருக்கு, பஞ்சாப் போயிட்டு இருக்குது.
அதை பத்தி சார் நம்ம ஏன் கவலைப்படணும் சார்?
நம்ம கவலைப்படல, பிரதமர் நம்ம கவலைப்படணும் தான்.
அது அவங்க பாக்கெட்டு சார். நாம நம்ம ஸ்டேட்டை பத்தி கவலைப்படுவோம்.
பட் பிரதமர் எல்லாருக்கும் பத்தி தான் கவலைப்படணும். அவர் என்ன தமிழ்நாட்டு மேல மட்டும் அவ்வளவு கரிசனம்?
அங்க பத்தி பேசும்போது குஜராத் பேசுவாரு.
குஜராத் பேச மாட்டார் அவரு.
யாவே எப்படி சொல்றீங்க
குஜராத் பேச மாட்டார் சார், அவர் அவ்வளவு நல்லவர். குஜராத் பேச மாட்டார், தமிழ்நாட்டில் தான் பேசுவார் அவர்.
சார்? சார் சார் அவர் சொல்றதுல ஒரு
குஜராத் அதை பத்தி பிரச்சனை இல்லை. குஜராத்ல வந்து போதைப் பொருள் பாவிப்பதை பத்தி உத்தரப்பிரதேச பாவிப்பதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்ல இப்ப இவரு
தமிழ்நாட்டில் பாவிச்சா தான் பிரச்சனை.